ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் பணப்பெட்டி யார் எடுத்திருப்பா அப்படின்ற டீட்டெயில் பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பணப்பெட்டி உள்ளே வந்தாச்சு. ஸோ எப்பயுமே ரொம்ப டிலே தான் வரும் பணப்பெட்டி. அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமையெல்லாம் வந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ சனிக்கிழமை கதிரவன் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டார். ஸோ வீக்கெண்டில் வந்து இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து என்னடா அவன் ஒரே நாளில் எடுத்துட்டான், அதான் வெள்ளிக்கிழமை வச்சாங்கன்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு ஓடிட்டான். ஸோ அதனால் அமௌண்ட்டு ரொம்ப கம்மி அப்படின்றதுனால இன்னொரு பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா போன சீசனில் வச்சாங்க, அமுதவாணன் எடுத்துகிட்டு போனார். ஓகேவா? ஸோ அந்த ஒரு குழப்பங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றதற்காகவே இந்த சீசனில் பணப்பெட்டியை வச்சுட்டாங்க. போன வட்டம் வந்து அப்படியே கீழே இருந்த மாதிரி இருந்துச்சு, கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வட்டம் அப்படி கிடையாது, சும்மா எப்பயும் போல் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பணப்பெட்டி எடுக்கிறவங்க தான் வந்து உண்மையான ரன்னர். வின்னர் வந்து யார் அப்படிங்கிறது தெரியல. பட் வின்னருக்கு அடுத்த ரன்னர் அப்படிங்கிறது ரெண்டாவது வரவங்க கிடையாது, பணப்பெட்டி எடுக்கிறவங்க தான் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். சரி, இப்போ இந்த பணப்பெட்டியை யார் எடுப்பா அப்படின்ற டிஸ்கஷன்ஸ் வந்து ஹெவியாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவங்க எடுக்கிற மனநிலையில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எடுக்கிற மாதிரி மனநிலை வந்துட்டாங்கன்னா வேறு யாராவது எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க உள்ளே போய் கலைச்சிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரி, இது ஒன்று. இன்னொரு பக்கம் மாயா வந்து பன்னெண்டு லட்ச ரூபா மேலே போனால் எடுப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அஞ்சு லட்ச ரூபா நிற்கிது. சரியா? டுவெல் லேக்ஸ் போனால் மாயா எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. பூர்ணிமா எனக்கும் பத்து லட்சம் மேலே இருந்துச்சுன்னா மேபி எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விசித்ரா வந்து மைண்ட் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காங்க. என்ன ஆச்சு, என்ன இல்லை நிப்போமா, அர்ச்சனா டைட்டில் வேணால் தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ குறுக்க வந்து அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. பட் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய சிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பணப்பெட்டியை நீ கையில் வச்ச உன்னை அவ்வளோதான், வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே நீ வரணும்னாலும் பணப்பெட்டி எடுத்துகிட்டு தான் வரணும். சரியா? அந்த பணப்பெட்டி இல்லை, பெரிய பணப்பெட்டி ஐம்பது லட்ச ரூபா அப்படிங்கிறது கான்செப்ட். நீ எந்த பெட்டிலையும் கை வைக்காத அப்படின்ட்டாங்க. அதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறது கிடையாது. அவங்க பர்சனலாக சில விஷயங்கள் இருந்தாலும் அதை வந்து கேமரா முன்னாடி எதுவுமே ஷோகேஸ் பண்ணுறது கிடையாது. முந்தைய அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அவங்க தங்கச்சி சொன்னோன்னே அதை பண்ணுறது இல்லை. சரியா? இப்போ மணி எடுத்துப்போம். மணி பொறுத்த வரைக்கும் ரொம்ப சைலண்டான டைப்பு. அவனுக்கு வந்து ரெண்டு மதம் தான் இருக்குது. வின் பண்ணிடுமா? ஏன்னா அவன் ரன்னர் இப்போ ஆக்சுவலாக இருந்தான்னா அவன் ரன்னர் தான். சரி, ரெண்டாவது பிளேஸ் தான் இருக்கான் ஓட்டிங்கில். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கொஞ்சம் அப்படியே யோசிக்கிறான், சரி என்ன பண்ணலாம், எடுத்துருவோமா வேணாமான்ற மாதிரி அவன் மைண்ட் செட் வந்து இருக்குது. சரி, அப்புறம் பூர்ணிமாக்கும் அதே ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்குது. இப்போ விஜயவர்மாவுக்கு என்ன மைண்ட் செட்னு யாருக்குமே தெரியல. அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பார்த்துட்டு இருக்கானே தவிர ஏதாவது எடுப்போமா வேணாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு தான் இருக்கான். யாருக்கிட்டையும் அவன் சொல்ல மாட்டான்.
எனக்கு தெரிஞ்சு விஜயவர்மா எடுத்தாலும் ரொம்ப ஸ்மார்ட் அவன். ஏன்னா வெளியே இருந்து வந்திருக்கான், டாப் ஃபைவ்ல நிற்க வைப்பாங்களான்னு தெரியல, சரியா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எடுத்துகிட்டு ஓடிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. காசு காசாச்சு, எப்படி வின் பண்ண முடியாதுங்கிறது அவனுக்கும் தெரியும். ஸோ அதனால் அவன் யோசிக்கிறானா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விசித்ரா, தினேஷ் வாய்ப்பே கிடையாது. விஷ்ணு கண்டிப்பாக டாப் ஃபைவ் வந்துடுவான். ஸோ ஃபினாலே மேடை பார்க்கணும் அப்படின்றது அவன் எண்ணம். ஸோ அவன் அவன் எடுக்க மாட்டான், சரியா? தினேஷ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி தான் இப்போதைக்கு சூழ்நிலை. ஸோ ஏற்றிக்கிட்டே இருக்காங்க அமௌண்ட்டை. மணியும் அதே ரேஞ்சு தான். ஸோ பத்து லட்சம் தாண்டிச்சுன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய முகமும் வந்து மாறும், ஓகேங்களா? ஸோ மேபி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சாங்க, இந்த மாதிரி வந்து நம்ம பிஆர் செட் பண்ணிட்டோம், மாயா அந்த மாதிரி யோசிச்சாங்க, பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக அவங்க மனசாட்சிக்கு சரி இது எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த மனசு வந்துச்சுன்னா மேபி எடுத்துகிட்டு வருவாங்க. பட் சொல்ல முடியாதுங்க. அர்ச்சனா, மாயா, விசித்ரா யாருனாலும் எடுக்கிறதுக்கான சூழ்நிலை தான் இப்போ இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது, ஓகேங்களா? ஸோ வேறு லெவல். அடுத்த ப்ரொமோவில் ஓரளவுக்கு டீ கோட் ஆயிரும். ஸோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் போயிடுச்சு. அஞ்சுலேருந்து இன்னும் நிறையா போகும், பத்து பன்னெண்டுலாம் போயிருக்கு, பதினஞ்சுலாம் போயிருக்கு. ஸோ யார் எடுக்க போகிறா அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன, யார் எடுப்பாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். Good bye.